ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம புடலங்காயை வச்சு சூப்பராக பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. புடலங்காய் ஒரு சில டைமில் நம்ம கூட்டு செய்வோம். வேறு எந்த மாதிரி செஞ்சாலும் வீட்டில் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியானது. அதோட ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் எல்லாருமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதை வந்து டிஃப்ரெண்ட்டான நிறைய விதமாக செய்யலாம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நம்ம எப்படி புடலங்காயில் பன்னீர் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு ரெசிபி இன்றைக்கி செஞ்சுருக்கேன், அதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் என்ன சமைக்கிறீங்களோ அந்த குழம்பு கறி வகைகளில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எப்போவும் எப்படி வந்து புடலங்காயை தோல் சீவி கட் பண்ணுவோமோ, உள்ளுக்குள்ளே இருக்க அந்த விதைகளை ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு சிலர் நல்லா ரஃப்பாக வந்து இந்த தோல் எடுப்பாங்க, ஒரு சிலர் லைட்டாக எடுப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த தோல் ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இப்போ மிக்சி ஜாரில் இது ஒரு பாதி அளவுக்கு இருக்குது. இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். இதில் சிறுபருப்பு, அதாவது நம்ம சிறுபருப்பு, பைத்தம்பருப்பு இதெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பருப்பு வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா கழுவிட்டு இதில் ஆட் பண்ணுறேன். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஒரு தட்டில் எண்ணெய் தடவி அதில் இந்த அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். எண்ணெயில் நம்ம வந்து எண்ணெய் தட்டில் தடவி இருக்கிறதுனால இதை வந்து நம்ம ஊற்றி வேக வச்ச அப்புறமா கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வரும். அதை நான் கட் பண்ணும்போது காட்டுறேன். இப்போ இந்த பேஸ்ட் வந்து ஃபுல்லாக ஊற்றிக்கணும். நான் இதை நல்லா கையில் வலித்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தட்டி விட்டுடுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து தட்டி விட்டுட்டோம்னா அது வந்து ஒரு ஷேப்புக்கு வந்துடும். ஷேப்புக்கு வந்த அப்புறமா இதை தூக்கி நம்ம அப்படியே வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சுக்கலாம். இல்லை நார்மலாக கடாயில் கூட வேக வைக்கலாம். நான் வந்து ச சக்கரவள்ளி கிழங்கு வேக வைக்கிறதுனால அடியில் அதை வச்சு வச்சுட்டு இந்த மாதிரி மேலே வந்து ஒரு பிளேட்டை திருப்பி வச்சுக்கணும். நேராக வச்சோம்னா அந்த பிடிக்கிற பகுதியில் நமக்கு அடிப்ப வைக்கும்போது கிராஸாக வந்து சாஞ்சிக்கும், அப்புறம் கீழே லிக்விட்லாம் ஊற்றிக்கும். அதனால நம்ம தட்டை திருப்பி போட்டுட்டு அதுக்கு மேலே இப்படி வச்சுட்டோம்னா இது வந்து நல்லா வெந்துடும். காலையில் நீங்கள் இட்லி செய்கிறீங்கன்னா அப்போ இதை அரைச்சி வேக வச்சுட்டிங்கன்னா மதியம் குழம்பு செய்கிறதுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இப்போ மூடி போட்டு லாஸ்ட்டு சிம்மில் வச்சு நம்ம எப்போவும் இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி தான். ஆனால் இது கொஞ்சம் டைம் எடுக்கும். இட்லி வந்து நம்ம பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிவிடுவோம். இது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் நம்ம கேஸ் பொறுத்து அது எந்த ஸ்பீட் வந்து வேகுதோ அந்த அளவுக்கு. எனக்கு வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இது நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வெளியே எடுத்து நல்லா ஆற வைக்கணும். கண்டிப்பாக வந்து நல்லா ஆற விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் நிறைய பன்னீர் விட ஐட்டம்ஸ்லாம் செய்யும் போது நான் அதில் சொல்லுவேன், இது வந்து கண்டிப்பாக ஆற வைக்கணும். ஒரு சில ஐட்டம் வந்து நீங்கள் சூடாக இருக்கும் போதே கூட கட் பண்ணி செய்யலாம் அந்த மாதிரி. இது வந்து கண்டிப்பாக நல்லா ஆற வைக்கணும். ஆறின அப்புறமா வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன சின்ன லைன்ஸ் மாதிரி கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தோம்னா அப்படியே ஈஸியாக வந்துடும். நான் பாருங்கள், த நம்ம எண்ணெய் தடவி இருந்தோம் இல்லைங்களா தட்டில், அதனால இப்படி எடுக்கும்போது ரொம்ப ஈஸியாக வந்து இது வந்து வந்துடும். இப்படி பாருங்கள், எடுத்து இப்படி திருப்பினோம்னா அப்படியே நல்லா பளபளன்னு இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு அப்படியே பன்னீர் மாதிரியே இருக்கும். நம்ம ரெண்டு ஸ்பூன் தயிர் சேர்த்து இதை அரைக்கிறதுனால அந்த பன்னீரோட ஃப்ளேவர் வந்து அப்படியே கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஜஸ்ட் லைட்டாக உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பாலில் உப்பு சேர்த்து செய்ய முடியாது. கண்டிப்பாக இதில் வந்து நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால ஜஸ்ட் லைட்டாக வந்து சால்ட் ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்த அப்புறமா நான் குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் வந்து கீரை பொரியல் பண்ணுறேன் வீட்டில். இன்றைக்கி வந்து சாம்பாரோட கீரை பொரியல் கீரை பொரியல் கூட இதை ஆட் பண்ணலாம் பாதியை. அதாவது கால்வாசி வந்து இதில் ஆட் பண்ணிப்பேன். ப்ளஸ் வந்து ஏற்கனவே பெருசாக இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து வச்சு ஈவினிங் டைமில் நம்ம எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டோம்னா கிறிஸ்பியாக சூப்பராக டேஸ்டியாக ஒரு ஸ்நாக்ஸ் போல் இருக்கும். இப்போ கால்வாசியை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் இது எல்லாத்தையும் போட்டுடலாம். கடாய் நல்லா சூடான அப்புறமா போடுங்க. நல்லா சூடான அப்புறமா இந்த மாதிரி போட்டு இதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் ஓகே. நான் வந்து இந்த கீரை சமைக்கிறதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெயை ஊற்றிட்டேன். அதிலேயே வந்து இதை வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து இது நல்லா வறுக்கணும். எந்த அளவுக்குன்னா மேலே வந்து ஃபுல்லாக வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகி வர அளவுக்கு வறுத்தோம்னா மேலேக்குள்ளே கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் செம்ம சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்குங்க. இதை நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நான் ரொம்ப சூப்பராக இதை வறுத்து வெளியே எடுத்துட்டேன். உங்களுக்கு இன்னும் டீப் ஃப்ரை பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இதுவே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. பன்னீரோட அந்த ஃப்ளேவர் வந்து அப்படியே வருது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் புடலங்காயில் வேறு ஏதாவது டிஷ் தெரியும்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு நாங்கள் நிறைய கூட்டு பண்ணுவோம், ப்ளஸ் பொரியல் பண்ணுவோம். கொடியால் வந்து ராய் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. இந்த மாதிரியும் பன்னீர் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது புடலங்காய் ரெசிபி தெரியும்னா சொல்லுங்கள். இப்போ நான் கீரை பொரியல் பண்ணியிருந்தேன். கத்திரிக்காய் போட்டு கீரையை போட்ட அப்புறமா நம்ம எப்போவுமே வந்து கீரை சமைக்கும்போது கீரையை ஆட் பண்ண அப்புறமா இந்த மாதிரி தண்ணி வந்து வரும் இல்லைங்களா? அந்த தண்ணி வந்துச்சுன்னா கடாயில் வந்து எல்லா பக்கமும் கீரையை தள்ளிட்டு நடுவில் அந்த தண்ணியை சுண்ட விட்டுருங்க. தண்ணி நல்லா சுண்டின அப்புறமா நீங்கள் நடுவில் மறுபடியும் கீரையை போட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பண்ணிங்கன்னா அந்த ஜஸ்ட் லைட்டான தண்ணியில் வேக ஆரம்பிச்சிடும். மறுபடியும் வந்து கொஞ்சம் தண்ணி வரும். அப்போ வந்து இந்த தண்ணி நல்லா சுண்டின அப்புறமா நம்ம கீரையை போட்டு ஒரு கலக்க கலக்கணும்னா சூப்பராக ரெடி ஆகிடும். இப்படி தான் வந்து நம்ம கீரையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆகிடுச்சுன்னா செய்யலாங்க. ஒருவேளை உங்களுக்கு எப்பயாச்சும் அந்த மாதிரி ஆகிடுச்சுன்னா பண்ணுங்கள். ஏன்னா கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய வேக வச்சிட்டோம்னா அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். கரெக்டான அந்த டேஸ்ட் வரணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப அதிகமாக வேக விடாதீங்க. குழ குழன்னு குழஞ்சிட்டா அப்புறம் நல்லா இருக்காது. இந்த மாதிரி கீரையை வந்து நல்லா வறுத்துட்டேன். ஆல்ரெடி நான் கீரை பொரியல் முடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஜஸ்ட் லைட்டாக வந்து கொஞ்சம் தான் ஈரம் இருக்குது. இப்போ வந்து இந்த பீசஸ்லாம் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து மறுபடியும் மூடி போட்டு இதை வேக வைக்க போகிறேன். ஏன்னா நம்ம வறுத்திருக்க இந்த பீஸ் வந்து கிறிஸ்பியாக இருக்குது. நமக்கு இதோட ஆட் பண்ண அப்புறமா அந்த சாஃப்ட்னஸ் வரணும். அதனால் வந்து நான் இதை கலந்து தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் இதோட மிக்ஸ் பண்ணி வேக வைக்க போகிறேன். அதனால தான் ஜஸ்ட் லைட்டாக தண்ணி இருக்கும்போதே நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கீரை அந்த டெக்ஸ்சர் வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அது அதுக்கு முன்னாடியே இப்போ நம்ம எப்படி வீட்டில் வந்து கீரை பொரியல் பண்ணும்போது லாஸ்ட்டாக வேர்க்கடலை வந்து இடித்து போட்டு கலக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் கலச்சி இறக்குவோம். அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கர கடுத்து இறக்குவோம். அதே மாதிரி தான் நம்ம சேம் மெத்தட் இதை வந்து வறுத்துட்டு நீங்கள் ஆட் பண்ணலாம். நீங்கள் இதில் தான் ஆட் பண்ணணும்னு நான் சொல்லலை. நீங்கள் என்ன ரெசிபி வேணால் செய்யுங்க. நான் இன்றைக்கி செஞ்சது எப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி காட்டுறேன். அதோட இந்த சின்ன டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா கீரை செய்யும் போது கண்டிப்பாக அதிகமாக தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒரு சிலர் வந்து அதை இருத்து வெளியே ஊற்றிடுவாங்க. வெளியே ஊற்றாதீங்க, சத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி செய்யுங்க. ஜஸ்ட் லைட்டாக வந்து நாலு பக்கம் கீரையை தள்ளி விட்டிங்கன்னா நடுவில் வந்து அந்த தண்ணி வந்து சுண்டிடும் சீக்கிரமாக. கீரை வந்து வேகாது, சைடில் இருக்கும். லைட்டாக லைட்டாக வேக ஆரம்பிக்கும். தண்ணிக்குள்ளே இருந்ததுன்னா ரொம்ப சீக்கிரமாக குழ குழன்னு விளைஞ்சு வெந்துடும். சைடில் வச்சிட்டோம்னா அது எண்ணெயில் மட்டுமே வறுபட ஆரம்பிக்கும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ்லையும் சொல்லுங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இந்த பீஸ் எல்லாம் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. கீரையோட கத்திரிக்காய், கீரை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி புடலங்காய் பன்னீர் போட்டு இன்றைக்கி சூப்பராக வந்து சமையல் முடிச்சிட்டேன். ஆல்ரெடி சாம்பார் வச்சுருக்கேன், ரசம் வச்சாச்சு, சாதம் செஞ்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸ்லையும் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் நம்ம சேனலை ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோவாச்சும் நம்ம இந்த வீடியோவில் ஒரு சின்ன டிப்ஸாச்சும் பிடிச்சிருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நம்ம சேனலுக்காக உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் நமக்கு நம்ம சேனல் பற்றி சொல்லுங்கள். ஏன்னா நம்ம சேனல் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு, ஏழு எட்டு வருஷம் ஆகிடுச்சு. இது வரைக்குமே நம்ம சேனலில் எல்லாமே டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கோம். மறக்காமல் ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.